வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனர் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் ஐஏஎஸ் அகாடமி. ரேடியனோட குரூப் ஃபோர் மற்றும் TNPSC குரூப் ஒன் குரூப் டூக்குரிய வகுப்புகள், நேரடி வகுப்புகள் மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் புதிய பேட்ச் ஆரம்பம். அது மட்டும் இல்லை, தனியாக சேர்றவங்களுக்காக டாப்பர்ஸ் டெஸ்ட் பேட்சஸ் அதுவும் ஆரம்பம். Group four exam, group one examinations, group two எக்ஸாமினேஷனுக்குரிய test patches. So அடுத்த வாரம் நம்ம வரக்கூடிய வகுப்புகள் எல்லாமே நீங்கள் இலவசமாக அட்டன் பண்ணலாம். ஆன்லைனில் அட்டன் பண்ணலாம், live as well as recorded மோடில் அட்டன் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஆடியோ நோட்ஸ் எல்லாமே உண்டு. அதுக்கப்புறம் டெஸ்ட்லேயும் சில அந்த பிடிஎஃப் டெஸ்ட் உங்களுக்கு இலவசமாக சிலதை அனுப்பப்படும். இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு nine eight four zero three nine eight zero nine three இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. முதல் முயற்சியில் வெற்றி பெற வேண்டும். வாரம் இருபது மணி நேர வகுப்புகள் உண்டு. வாரம் குறைந்தபட்சம் மூன்று தேர்வுகள் உண்டு. இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸ் வர்றவங்க குரூப் ஃபோர் வரைக்கும் அட்டன் பண்ணலாம். அதற்கப்புறம் மற்ற நீங்கள் சப்போஸ் நான் குரூப் ஒன் குரூப் டூ எழுதுறதுனால நீங்கள் அது வரைக்கும் நீங்கள் இந்த இயர் ஃபுல்லாகவே நீங்கள் வகுப்பில் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். தேர்வர்கள் உங்களுக்கு எவ்வளவு நீங்கள் பே பண்ண முடியுமோ உங்களுடைய பேயிங் கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வகுப்புகள் ஜாயின் பண்ணிக்கலாம். அது மட்டும் கிடையாது, ஃபுல் கோர்சஸ் உள்ளதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிறப்பு கட்டணத்திலையும் வந்து தேர்வர்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். வகுப்புகளுக்கும் டெஸ்ட் பேட்சஸ் இரண்டுக்குமே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால்மெண்ட்லேயும் நீங்கள் பே பண்ணிக்கலாம். ரேடியன் மாணவர்கள் வந்து நாலாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் ஐஏஎஸ், ஐபிஎஸ், துணை ஆசிரியர்கள் எல்லா விதமான பதவிகள்லையும் இருக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த TRB எஸ்ஜிடின்னு சொல்லக்கூடிய செகண்டரி கிரேட் டீச்சர், அதாவது பேப்பர் ஒன் குவாலிஃபை ஆனவங்களுக்கும் வகுப்புகள் உண்டு. உங்களுக்கு தேவையான வகுப்புகளை அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு இந்த வாரம் ஃபுல்லாக நீங்கள் இலவசமாக லிங்க் அனுப்பப்படும். வரம் மண்டே பன்னிரெண்டாம் தேதி முதல் தினசரி வகுப்புகள் இருக்கும். குறைந்தபட்சம் ஒவ்வொரு நாளும் மூன்று மணி நேரம் வகுப்புகள் இருக்கும். வாரத்திற்கு குறைந்தது இருபது மணி நேர வகுப்புகள். இதை தவிர தேர்வுகள் ஆன்லைனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து நாங்கள் டூ தௌசண்ட் டென்லேருந்தே எடுத்துகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட பதினாலு வருடங்களாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு வந்து லைவ் கிளாஸஸும் நடக்கும். அதில் தான் நிறைய பேர் இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க, நிறைய கேள்விகள் கேட்பாங்க. நேரடி வகுப்புகள் கூட கேள்விகள் கேட்க மாட்டாங்க, லைவில் தான் நிறைய கேள்விகள் கேட்பார்கள். சப்போஸ் அந்த லைவ் வகுப்புகளை நீங்கள் அட்டன் பண்ண முடியலைனாலும் அதுக்கப்புறம் அது ரெக்கார்டடாக உங்களுக்கு ஆப்பில் இருக்கும். ஸோ அதனால் எந்த கிளாஸும் எப்போதும் நீங்கள் மிஸ் ஆகாது. அது மட்டும் இல்லை, one to one mentorship. So ஒவ்வொரு வாரமும் வாரம் ஒரு நாள், சரிங்களா? ஸோ உங்களுடைய இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தேவைப்படுதோ உங்களுக்கு மென்டார்ஷிப். ஸோ அதாவது நீங்கள் படிப்பெண் சார், எங்களுக்கு படிக்கிறதுல ஏதாவது பிரச்சனை, அந்த என்ன ப்ராக்ரஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் மென்டார்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடன் நீங்கள் வந்து நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாக ஒன் டு ஒன், சரிங்களா, உங்களுக்கு மட்டும்தான் இருக்கும், சரிங்களா? ஒன் டு ஒன்னாக இன்ட்ராக்ட் பண்ணலாம், இல்லை நேரடியாக வந்து இன்ட்ராக்ட் பண்ணலாம். நேரடியாகும் போது நீங்கள் சென்னையிலேயோ மதுரையிலேயோ நேரடியாக வந்து இன்ட்ராக்ட் பண்ணலாம், அல்லது நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாகவோ ஒன் டு ஒன்னாக தான் இருக்கும். அது உங்களுடைய ப்ராக்ரஸ், படிப்பு சம்மந்தமாக வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது, என்ன பண்ணணும் அப்படிங்கிற அந்த அட்வைஸ், அந்த மென்டார்ஷிப் அப்படிங்கிறது கொடுக்கப்படும். இது எல்லாமே இதை தவிர டெய்லி வகுப்புகள், டெய்லி வகுப்புகளும் நானும் எடுப்பேன். ஸோ அந்த வகுப்புகள்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ப்ராக்ரஸ் எல்லாமே டெஸ்ட் செய்யும். அந்த டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு விருப்பிய நேரத்தில் நீங்கள் எப்போ முடிச்சிட்டிங்களோ அந்த நேரத்தில் எழுதணும். ஆனால் எல்லா டெஸ்ட்டுமே கண்டிப்பாக எழுதணும். தேர்வுகள் தான் ரொம்ப முக்கியம். இதை தவிர வந்து கூடுதலாக இந்த டெஸ்ட் ஷெட்யூல்ஸ் தவிர கூடுதலாக உங்களுக்கு வந்து கிளாஸ் டெஸ்ட்டும் உண்டு. அது வந்து நீங்கள் எப்படி லேர்ன் பண்ணுறீங்க அப்படிங்கிற அந்த ப்ராக்ரஸுக்கு. ஏன்னா டெஸ்ட் பேட்ச்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட்டுன்னு ஒன்று வச்சுருக்கிறோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வகுப்புகள் நடக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வகுப்புகளை எப்படி கவனிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதுக்காகவும் அந்த ப்ரோக்ரஸ் டெஸ்ட்டும் உண்டு. ஸோ வகுப்புகள் எல்லாமே தமிழ்லேயும் இருக்கும், இங்கிலீஷ்லேயும் இருக்கும். Tamil medium as well as English medium ரெண்டுலேயுமே இருக்கும். ஸோ ஏழை தேர்வர்களுக்கு உங்களால் எவ்வளோ பே பண்ண முடியுமோ ஸோ அந்த அளவுக்கு பே பண்ணி நீங்கள் வகுப்பில் சேர்ந்து கொள்ளலாம். இன்ஸ்டால்மெண்ட்டில் ஜாயின் பண்ணலாம். ரெண்டு அல்லது மூன்று அல்லது நான்கு இன்ஸ்டால்மெண்ட்லேயே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதை பற்றி மேலும் விவரங்கள் உங்களுக்கு அந்த ஃப்ரீ கிளாஸஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் வேணும்னா அந்த நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. ஏன்னா சேவ் பண்ணுங்கள், அப்போ தான் ப்ராட்காஸ்ட்டில் அனுப்புறதுனால சேவ் பண்ணால் தான் அது டெலிவர் ஆகும். ஸோ அதனால் அந்த நம்பரை உங்களுடைய மொபைலில் சேவ் பண்ணிவிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நன்றி. உங்களை வந்து மண்டே வந்து வகுப்பில் சந்திக்கிறேன். இதை தவிர இந்த வாரம் வந்து ஒரு ஓப்பன், யார் வேணாலும் இலவசமாக பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம், ஒரு குவிஸ். குறிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா TNPSC, TRB போன்ற தேர்வுகளை கணக்கில் வச்சு ஒரு குவிஸ் ஜென்ரலாக அது ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ஒரு குவிஸ், அது வித் வந்து ப்ரைஸ் இதோட சேர்ந்து ஒரு குவிஸ் இருக்கும். இந்த குவிஸ் வந்து ஆன்லைனில் நடக்கும். ரெண்டு விதமான ஸ்டேஜஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 ஆன்லைனில் ஒரு லைவ்ல ஒன்று நடந்து அதிலேருந்து சில பேரை செலக்ட் பண்ணி அதற்கப்புறம் வந்து அதிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து அல்லது ஆறு நபர்களை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த குவிஸ் கொஷின்ஸ் இருக்கும். இதை யார் வேணாலும் அட்டன் பண்ணலாம். அது லைவ்ல தான் நடக்கும், எல்லாருமே அட்டன் பண்ணலாம் இலவசமாக, எல்லாருமே யார் வேணாலும் இது. அதை பற்றி டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு வந்து நம்முடைய சேனலில் வந்து நாளைக்கு அப்டேட். ஸோ உங்களுக்கு நம்ம கோர்சஸ் பற்றி டீட்டெயில் வேணால் அந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நன்றி.